ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ப்ளவுஸில் லேஸ் பயன்படுத்தி ஒரு அழகிய மாடல் ப்ளவுஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நம்ம லேஸ் மட்டுமே பயன்படுத்தி இந்த நெக்கு வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இந்த நெக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா இதே நெக் வந்து கட் பண்ணி சேலை துணியில் நம்ம ஒரு டிசைன் வச்சு நம்ம ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். அந்த கஸ்டமர் தான் இந்த ப்ளவுஸுமே கொடுத்துருக்காங்க. எனக்கு அதே நெக்கு வச்சு லேஸ் மட்டும் வச்சு தைச்சு கொடுங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதனால இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா லேஸ் மட்டுமே பயன்படுத்தி இந்த ப்ளவுஸை வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸோட சேலை பார்த்தீங்கன்னா மை கலரில் சேலை இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. நம்ம வந்து லேஸ் வந்து அந்த மை கலரில் கோல்டு கலரும் மிக்ஸ் ஆகி இருக்கிற மாதிரி லேஸ் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸில் மெயின் கிளாத்தும் நமக்கு லைனிங் கிளாத்தும் சேர்த்தாப்புல நம்ம தையல் போட்டு எடுக்க போகிறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்கு ஃபுல்லாக நம்ம தையல் போட்டுட்டு கீழேயும் இடுப்பு பகுதியில் நம்ம அரைஞ்சு மட்டும் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த லைனுக்கு அளவாக நம்ம தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். லேஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 மீட்டர் வந்து லேஸ் வாங்கி வச்சுருக்கேங்க. நெக்கு ஃபுல்லாகவே நான் 2 லைன் வந்து கொடுத்து லேஸ் தைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையிலேயே லேஸ் வச்சு தைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன் பக்கத்தில் அந்த கழுத்துலையும் நம்ம லேஸ் வச்சு தைக்க போகிறோம். அதனால் நான் 3 மீட்டர் வந்து லேஸ் வந்து வாங்கி வச்சுருக்கேங்க. லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் சேர்ந்து வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துட்டோங்க. இப்போ வந்து மெயின் கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம லைனிங் கிளாத்துக்கு அளவாக மெயின் கிளாத்தை அந்த நெக்கு ஷேப்லேயே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆலில் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துருங்க. கழுத்தை சுற்றி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்கு பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். இப்போ இந்த பா நெக்கு மாதிரி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டாக அந்த கார்னரில் வந்து நீங்கள் கட் பண்ணி விடணும். கட் பண்ணாமல் நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பா நெக் மாதிரியே இருக்காது, ரவுண்டு நெக் மாதிரி ஆயிரும். அதனால் அந்த கார்னரில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. நெக்கு ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம லைனிங் கிளாத்தை திருப்பி விட்டுட்டு நம்ம நெக்கு எந்த ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்பில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் தையல் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸு, சுடிதார் எல்லாத்துலேயுமே அந்த பா நெக், you neck நம்ம தைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் லேஸ் வச்சு ஃபினிஷிங் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு லுக்கு பார்க்குறதுக்கு கிராண்டாக இருக்கும். அதனால தான் இப்போ நிறையா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா லேஸ் வச்சு தைச்சி தர சொல்கிறாங்க. நம்ம டிசைன் வச்சு தைச்சாலுமே அதுலேயுமே நம்ம லேஸ் வச்சு தான் நம்ம தைச்சி ஃபினிஷிங் பண்ணுறோம். அது எதுக்கு அப்படின்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு லுக்காகவும் கிராண்டாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லேஸ் வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம்.
இடுப்பு பகுதியிலையும் நம்ம தையல் போட்டுட்டோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தை வந்து மேலே வர மாதிரி நம்ம வந்து கிளாத்தை திருப்பி விட போகிறோங்க. அது எப்படின்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி சைடில் உங்களுக்கு கேப் இருக்கும். அதில் இந்த மாதிரி கிளாத்தை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின் கிளாத்து மேலே வந்துருங்க. லைனிங் கிளாத்து உங்களுக்கு அடியில் போயிடும். இந்த மாதிரி கிளாத்தை திருப்பி விட்டுட்டு நெக்கை சுற்றி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு தேவையான வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. கர்ச்சீஃப்லேருந்து லைனிங் ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே தெளிவான வீடியோ வந்து நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாகவே சுற்றி தையல் போட்டு எடுத்துட்டோங்க. இதுலேயும் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ப்ளவுஸில் லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் சேர்த்தாப்புல நம்ம நெக்கை வந்து ஃபினிஷிங் பண்ணி நம்ம தச்சு ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ வந்து லேஸ் வச்சு நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்கு ஓரத்தில் நம்ம லேஸ் வச்சு தைக்கலாங்க. நம்ம ரவுண்டு நெக்கை சுற்றி நம்ம லேஸ் வச்சு தைச்சிட்டு வரோங்க. இப்போ அந்த பா நெக் வரையில கொஞ்சமாக கால் இன்ச்சு மட்டும் கேப் போட்டுட்டு லேஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. லேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் நம்ம லேஸ் வச்சு தைச்சிட்டோங்க. அதே மாதிரி இன்னொரு லைனில் நம்ம லேஸ் வச்சு தைச்சிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு லேஸ் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவதாக லைன் வந்து லேஸ் வச்சு தைச்சிக்கலாம். ரவுண்டு நெக்கில் நம்ம ரெண்டு லைன் வந்து லேஸ் வச்சு தைச்சிட்டோங்க. இப்போ அந்த பா நெக் வருது பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு லைன் வந்து நம்ம லேஸ் வச்சுக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் வந்து லேஸ் வச்சு தைக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு பக்கம் ரெண்டு லைன் வச்சுட்டு ஒரு பக்கம் ஒரு லைன் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால இந்த பக்கம் ரெண்டு லைன் வச்சிங்கன்னா அதே மாதிரி அந்த பக்கத்துலேயும் நீங்கள் ரெண்டு லைன் வச்சா தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ப்ளவுஸில் பேக் நெக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு லைன் வந்து லேஸ் வச்சு நம்ம தைச்சிட்டோங்க. அதே மாதிரி முன் பக்கத்துலேயும் முன் கழுத்தில் ரெண்டு லைன் வந்து நம்ம லேஸ் வச்சு நம்ம தைச்சிட்டோங்க. அதே மாதிரி கையிலையும் நம்ம லேஸ் வச்சு நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக வந்து நான் தைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நான் முன் பக்கத்தில் பாருங்கள் ரெண்டு லைன் வந்து லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். அதே மாதிரி கையிலையும் பேக் நெக்லேயும் நம்ம லேஸ் வச்சு தைச்சி இந்த சட்டையை வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோங்க.
நான் பார்த்தீங்கன்னா 2 லைன் மட்டும் லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கிராண்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் 3 லைன் கூட லேஸ் வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் லேஸ் மட்டுமே நம்ம யூஸ் பண்ணி அழகான ஒரு நெக் டிசைன் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.